ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே கண்ணாடி போடுறதுன்னா இப்போ வந்து தப்பாகவே நினைக்கிறது இல்லை. ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் பார்க்க போகிறாங்கன்னா கண்ணாடி போட்டிருக்காங்க அப்படின்னு அதை ஏதோ ஒரு இது மாதிரி சொன்னாங்க. இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்குள்ள நம்மளுடைய பார்வை திறனுக்காக தான் கண்ணாடி போடுறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இன்னொரு ஒரு இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிடவே இல்லை. நம்ம எல்லாருக்குமே செவித்திறன் இழப்பு, அதாவது கொஞ்சம் செவித்திறன் குறையும் போது சிலர் பேசுறத வந்து நம்மளால புரிஞ்சுக்கிட முடியாது. அந்த மாதிரி நேரத்துல அதை நம்ம வந்து வெளிப்படுத்திக்கிறதே இல்லை. இப்ப கண்ணுக்கு வந்து எழுத்த படிக்கும்போது தெரியல அப்படின்னோடனே வெள்ளெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் கண்ணாடி போட்டுக்கிறாங்க, எழுத்து வந்து சின்னதா இருக்கு தெரியலைங்கிறோம். ஆனா அதே நேரத்துல காதுக்கு அந்த மாதிரி கேட்காம இருக்கும்போது நம்ம அதை வெளிப்படுத்துறது இல்லை. ஏன்னா பொதுமக்கள் வந்து அந்த செவிட்டு கழுத அப்படின்றாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு இது பண்றாங்க. அந்த மெஷினை கூட நம்ம என்ன சொல்றோம், செவிட்டு மெஷின் அப்படின்னு சொல்றோம். அப்படிலாம் சொல்லக்கூடாது. செவித்திறனை நமக்கு அது வந்து கவர் பண்ணி கொடுக்குது. இதுல இன்னொரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு செவித்திறன் குறையுது லேசா அப்படிங்கும் போதே நம்ம போய் காது மூக்கு தொண்டை டாக்டரை பார்த்து சரிப்படுத்திக்கிட்டோம்னா ஈஸியா அந்த காதுக்கு வைக்கிற மெஷின் வந்து நமக்கு நல்ல ஒரு செவித்திறனை கொடுக்குது, கேட்கும் திறனை. ஆனா பாத்தீங்கன்னா குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, சுத்தமா ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதை மாட்டும் போதும் அவளை ரொம்ப எஃபெக்ட் இல்லை, ஓரளவுக்கு தான் உங்களுக்கு அதை கவர் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. இதை வந்து சில டாக்டர்கள் வந்து நமக்கு தெளிவாகவே சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க வீட்டுல யாருக்காவது கொஞ்சம் அந்த கேட்கறதுல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஜஸ்ட் சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் இப்பெல்லாம் கண்ணுக்கே தெரியாத அளவுல மிஷின் இருக்குங்க. நீங்க உடனே போய் அதை என்னன்னு செக் பண்ணி மாட்டிக்கிட்டாதான் நல்லது. இல்லைன்னா சுத்தமா போயிட்டா நம்ம வந்து அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி பல மடங்கு செலவு பண்ணி தான் வைக்க முடியும், எக்கச்சக்கமா ரூபா கொடுக்கணும். அதுக்கு முதல்லயே நம்ம அந்த மாதிரி சின்ன மெஷின்ஸ் வச்சு நம்ம காது கேட்கும் திறனை அதிகப்படுத்திக்கிடணும். இதை யாரும் வந்து தப்பா நினைக்காதீங்க. கண்ணாடி போடுற மாதிரி தான் காது கேட்கிற மிஷினும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகேயா, பாய்.